ஆலங்குளம் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆண்டு விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். கணினி மற்றும் அறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் ராமலட்சுமி வரவேற்றார். கல்லூரி முதல்வர் ஷீலா ஆண்டறிக்கை வாசித்தார். உடற்கல்வி இயக்குனர் சந்திரசேகர் கல்லூரி மாணவிகள் விளையாட்டுத் துறையில் சாதனை தொடர்பான அறிக்கையை வாசித்தார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டி பி வி வைகுண்டராஜா, மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கல்வி மற்றும் விளையாட்டில் சாதனை படைத்த மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி பேசினர். கல்லூரி துணை முதல்வர் சண்முக சுந்தரராஜ் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். இவ்விழாவில் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், மனோன்மணி கல்வி நிறுவனம் தலைவர் ஆதித்தன், ஓய்வு தமிழாசிரியர் புலவர் சிவஞானம், கணேசன் என்ற சேர்மக்கனி, நிக்சன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாணவி கார்த்திகா நன்றி கூறினார். கல்லூரி மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.